குமாரே, 4600 கொடுவா.
அப்பா, முரட்டு கொடுவா 9200 இருந்துச்சு.
4590 சேதாரம் செய்கூலி.
5250, 5200.
கொடுக்குன்னா வச்சு நடத்துறாங்க.
வெறுமனே அவிச்சு சாப்பிட்றதானே? நம்ம ஏரியால வாங்க முடியும். எவ்வளோ பெரிய பண்ணையா இருக்கு பாருங்க.
500 ரூபா கழிச்சிருங்க.
ஆர்எஸ் 300 ரூபா குறைப்பு, 4650.
இந்த ரத்தத்தை எடுத்து இப்படி தடவி வச்சிருவாங்க.
5450. முருகனா, முருகனா, முருகனா.
முரட்டு கொடுவாங்க. இந்த மீனை வாங்கி சாப்பிடுங்க.
ஐயா, 100 ரூபாய் கேளுங்க அக்கா, 100 அக்கா, குயினக்கா, படையப்பா, 1.5 கிலோ 100 ரூபா. கேம்டா, 1.5 கிலோ 100, 100. 490, 3500, சரி, 4500, 4500, 4500, 4500, 4500. வெறும் என்ன, என்ன 590, 4600. குமாரே, 4600 கொடுவா. அக்கா, 4600. குமார், உங்களுக்கு தான். ஏன்னா, 590 அவங்க.
590 அவ்வளோ இல்லை. நான் கேட்டுக்கிறேன், ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
நீங்க தான் அவங்க 590 ரூபா, நீங்க ஒண்ணு நீங்க. அக்கா, குயினாக்கா.
அண்ணா, எவ்வளோண்ணே கேள்வி?
4590.
4590 சேதாரம் செய்கூலி.
குறைப்பு, குறைப்புண்டாயா?
அதான் பிரச்சனை.
யார் மீன்?
கோவண்ண மீன்.
யார் மீன்? 300 ரூபா குறைப்பு.
ரைட்டு, அப்ப 600.
4600.
அப்ப எங்க அண்ணனை பாருங்க.
அக்கா, குயினாக்கா, 300 ரூபா குறைப்பு. 4600, 4000, 300 ரூபா குறைப்பு, 300 ரூபா குறைப்பு, 300, 4600, 4600, 4600, 4600,
இங்கிட்டு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து கேளுங்க.
வெறும் 4000, அக்கா, 4600, 4600, 600, 4600,
300 ரூபா எக்ஸ்ட்ரா குறைப்பு.
4650. ஏன்னா 4650. சம்சா 4650. ஆர்எஸ் 300 ரூபா குறைப்பு. 4650, 4650, 4650. சொச்சம் கழிப்பு தான். 4650.
நம்ம கேள்வி தான் நிக்கி, எங்களுக்கு நிக்கி.
உங்க கேள்வி தான். ஏன்னா, ஆர்எஸ் சொல்லிருக்கா, 4650, 850, 900, 950, 5000.
50. 50.
என்ன? 400 ரூபா குறைப்பு. 5950.
500 ரூபா கழிச்சிருங்க.
அது
4950, 4950.
4950. 5000 ரூபா நமக்கு எழுது.
5000 போயிட்டு.
5000.
ஐயாயிரமா?
5000.
5050.
100.
100, 150, 200, 250, 300, 50, 350, 400, 450, 500 ரூபா குறப்பனே.
200. 400.
நாலா ஐயாயிரத்தி நானூத்தி எவ்வளோ? 450, 450, 5450, 5450, 500 ரூபா குறைப்பு. 5450, 5450, 5400 குமார், 5450, 500 ரூபா குறைப்பு. 5450, 5450, 5450, 5450 ரூபா. சோறு திங்கிற கலை மறந்துட போகுது. என்ன 5000 கேள்வி இருக்காது வந்துனே.
ஒரே நிமிஷம்.
5450, ரெண்டு தான் கூட்டாளி மெதுவாக கேட்டுவாங்க.
5000
450.
எழுதிட்டேன்.
போறதுலாம் கையில அதான் கோடிக்கு விலை இருக்கு.
அதான் 200. ஏன்னா 5500.
50.
ஐநூறு இது 5550, 600.
50.
650, 700.
50.
750, 5750.
விட போறதே கிடையாது.
5750 ரூபா.
போதும் நோட்டு நினைக்காது.
5750, 5750,
ஆயிரம் ரூபாய் குறைப்பு.
5750, 5000.
1000 ரூபா குறைப்பு, 1000 ரூபா குறைப்பு. ஆமா, அதான் நிக்கேன்.
6000 அறுநூறு ரூபா.
1000 ரூபா குறைப்பு.
5750, 5750.
5000 ரூபா.
5750 ரூபா உங்களுக்கு கேள்வி. 600 ரூபா கழிச்சு 5150 ரூபா. அதுக்கு மேல கொடுத்தா அங்க எழுதிக்கோங்க.
போ, மொரட்டு கூட 9200 இருந்துச்சு, 5000 ரூபாய்க்கு இருக்கு. 5750 ரூபாய்க்கு போயிருக்கு.
5750.
இப்போ முரட்டு கொடுவாங்க. இந்த கொடுவா தான் வெட்ட போகிறாங்க. மீன்லேயே இருக்கிறதுலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு மீன் கொடுவா மீன். அந்த மீனை எப்படி வெட்டுறாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம்னா. இந்த மீனை வாங்கி சாப்பிடுங்க. கொடுவா மீனில் அது ஒரிஜினலாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க அந்த மீனை. ஆமாம், உங்களுக்கு கறி கொண்டு போங்க. 5000 ரூபாய்க்கு நமக்கா?
வாழை பிடிச்சிருப்பா, வாழை பிடிச்சி அந்த வாழை பிடிச்சி.
நான் கொஞ்சம் மண்ணாவில் வரல, நம்ம கழுவுனா கழுவிட்டு இருக்கா. இதில் போடுங்க, சட்டுங்க. அதுதான் நேத்தா அடிச்சு வாங்கிட்டு வந்தது. இந்த மீனை வெட்டுறதுக்கு நேரம் உபயோகிச்சிருக்கு. ஏமாத்தி அடிச்சு வாங்கிட்டு வந்தது.
அடி போட்டுச்சுன்னா ரேட்டு கம்மியாக போகும்.
ஆமாம், இது இந்த மீன் அடிபட்டுச்சுங்களா ரேட் கம்மியாக போகும். என்ன உறுதியாக வேணுமாண்ணா? உறுதியாக இருந்தால் எடுத்துட்டு இருக்கேன். அவன் மட்டும் தான் ஜாம்ஸ் மாதிரி மூணாவது போன் போட்டு கேட்டு மாதிரி விட்டுறான்.
சென்னையை ஊற்றிங்களா? ஏ அப்பா, பண்ணை வருங்க. பண்ணையை வெட்டி விட்டுட்டேன்னு.
காவலன் தண்ணி.
ஆனால் நம்ம ஏரியாவில் வாங்க முடியும். எவ்வளோ பெரிய பண்ணையாக இருக்குது பாருங்க.
சரி,
உங்களுக்கு ஏதாவது வியாபாரி இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியான பெருசு. ஆனால் பண்ணை வெட்டுப்பட்டுட்டு சென்னையை பார்த்தீங்களா?
பெரும்பாலும் லாங்கில் உள்ளதுல மெடிசன் வாங்குறாங்க.
ஆமாம், எல்லாத்தையுமே வாங்குறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் தான் வாங்க ஆளுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன மொதல் எடுத்துகிட்டு இருந்தாங்களே இந்த குமாரனெல்லாம், இப்போலாம் எடுக்கிறது இல்லையே.
சும்மா இருக்காங்க.
எடுக்காங்களா?
அன்னைக்கெல்லாம் ஒன்று எடுத்து கொடுத்தேன், லாங் தந்தானே.
அப்படியா?
ஆள் தந்தான், எடுத்து கொடுத்தேன்.
ம்.
கட்டை ஒரு பெரிய கட்டை வாங்க வேண்டியது.
ஆ, இன்னும் சைஸை பற்றில
ம்.
நம்ம ஆணி இருக்க மாதிரி இருக்குது.
முரட்டு ஆணி தான்.
ஆமா, உங்களுக்கு பண்டே தராங்க. 5700 ரூபாய்க்கு எடுத்துட்டு உங்களுக்கு பண்டே தராங்க.
அந்த இருக்கார் ஓனர்.
சரி, ஜாடி வருங்க. வேண்டாம், மழை
அம்சு, அன்னைக்கு வர சொல்லி பேசினேன். அவன் என்ன?
இது 5700, 5750 ரூபா.
750.
5750 ரூபா.
என்ன வேணுமா?
ஒரு சனம் வேணுமா அது?
என்ன வேணும்?
ஆ, சரி சரி, அப்படி 5750 ரூபா.
வா பேசணும். கோர்ட்டுக்கு வரேன், நான் கோர்ட்டுக்கு வந்துருந்தேன். கடைசியில் அது என்ன ஆசை கொடுக்குன்னா வச்சு நடத்துறாங்க. அது கொடுத்தா அந்த கண்ணுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படிங்கிறாரு.
முள்ளுனா.
நல்லா கொடுவா, நல்லா கொழுத்த கொடுவா.
நீங்களா அது கறிக்கு தான் கட்டிங்களா? நான் அண்ணன் பெரிய தான் எடுக்கிட்டாங்க.
கூப்பிட்டு
விட்டுருவோம்.
வெறும் குழம்பு தான் கேட்டிருக்காங்கண்ணே.
ம், நல்லா
ஆ, ஏலத்தங்க கண்ணு.
எல்லாம் போட்டி தான். நான்
மீன் வெட்டுற வீடியோ எடுக்கணும்.
அங்கே முத்துப்பேட்டையில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ரத்தத்தை எடுத்து இப்படி தடவி வச்சிருவாங்க. இப்படி தடவி வச்சுன்னா பார்க்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
அப்படி
ஆ, வெட்டின உடனே ரத்தம் வந்துச்சா அதை எடுத்து தடவிடுவாங்க முத்துப்பேட்டை.
லேச விட்டாதான் சதம். கொஞ்சம் தான் முள்ள பிடிக்கா அதுக்காண்டி.
அந்த முள்ளோட கொஞ்சம் சதம் இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அந்த பீஸ் அதாவது முன்னாடி பீஸ்.
அதுவே பழகி
லைட்டாக ஒரு ரெண்டு தீட்டி தீட்டி நேரம் வேண்டாமா?
ஒரு போடு தான்.
தனியாக கிடக்கிறாரு.
எல்லாம் சைஸ் இன்னும் பெருசா போடணுமா?
கொஞ்சம் பெருசாக போட்டு.
ஓகே.
வெறுமனே அவிச்சு சாப்பிட்றதானே? மஞ்சப்பொடி மட்டும், உப்பு, அவ்வளோதான்.
இது ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
என்னத்துக்கு? பாடி பில்டிங்கா? சரி.
இல்லை, ஜிஹெச் பக்கத்தில்.
ஆ சரி, அங்கே. ஆ.
கேம் ஸ்கூல் போயிட்டு இருந்தேன்.
ஆ சரி சரி. ஆ. ஆமாம். நேற்று தோணி விளைக்கல? நேற்று தோணி விளைக்கல, இன்னைக்கு தான் விளைக்குது.
விளைக்கலண்ணே.
ஆ.
இது வந்து ஒரு முள் மட்டும் தான் இருக்கும்.
சரி, கரெக்டா?
ஆ சரிண்ணா.
நாளைக்கு போவோமா?
2 கிலோ அவ்வளோ பெரிய ஆளையா இல்லை தான் கொடுத்தாங்க. 1 கிலோ வந்து எடுத்து வைக்க.
உயிரோட தட்டி உள்ளே போட்டோன்னே.
நாளைக்கு 3 பேர் போகிறோம் மொத்தமாக. உயிரை போட்டுருவோம். இல்லை.
ரெண்டா ரெண்டா போட்டுருவோம். நடுவில் ஒரு 6 மணிக்கு 6:30க்கு.
போட்டு இந்த ஒரு முள்ளுக்கு அதை மட்டும் இப்படி கொடுத்துருவோம். இந்த வயிற்றுல மட்டும் இந்த ஒரு முள்ளு வரும். நாளைக்கு வர 8 மணி ஆயிடும். 3 பேர் போகிறோம். குயிக்காக முடிக்கணும்னா வந்துடுவோம். ஆனால் அவங்க வேலை நம்ம வேலையெல்லாம் சேர்த்தா வந்துடுவோம்.
அது யோசிக்கிற பார்த்தாலும் வர்ற மாதிரி இல்லை. அதான்.
வரீங்களா? வரணும்னா நான் வர்றேன், போவேன். ஆ, ரைட்.
ஆளை வரல சொல்லிச்சுங்க.
ஆள் வரலையா? கையில் வந்து பூரா கையில் வச்சுட்டாங்களே.
அதை விட இலக்கணும், மீன் கூட இலக்கணும் தானே.
அவ்வளோ மீன் இருக்காங்க.
இங்கே இருக்குல்ல அரைக்கடை.
என்ன பண்ணுமா?
அரைக்கடை போட்டு.
பண்ணா வரும், குதிப்பு வரும். அது இழக்கலாம், கிடைக்கலாம், இழக்கலாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. மீன் வந்து ஆவாட்டா இருக்கு. நண்டு வந்துருக்கு. அண்ணன் 12 கேட்குறாப்புல. நாளைக்கு 12 தான் போகிறோம், அது கேட்கலாம். அதன் சொல்லுங்க, தப்பா இருக்கு.
போடுங்க முழுசா.
கொடுவா மீனுக்கா? கொடுவா, கொடுவா. கிலோ 550 ரூபா. லீவ் போடல. வளர்க்கல பார்ப்போம். நாளைக்கலாம் லீவ் போட்டு நாளைக்கு காய்ச்சல் இருக்கு.
17 கழிச்சுன்னா
25 குட்டு போட்டு பெரிய கவரில் போட்டோம். கட்டாரு கட்டாரு, பெரிய கட்டை இருந்துட்டு வரும்.
வேற கட்டி எடுங்க. கட்டையில போய் ஏறி உக்காந்துட்டு.
கரெக்டாக வீட்டில் ஒரு பெரிய கட்டை இருக்கு, அதை எடுத்துக்கோ. இது முழுசா சாப்பிட முடியாதுல்ல, வெட்ட தானே செய்யணும். இந்த மண்டை சின்ன மண்டைனா வெட்டி சாப்பிடலாம்.